மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேரடி விதைப்பு செய்யப்பட்ட மற்றும் இயந்திர நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்கள் மழைநீரால் பாதிக்கப்பட்டுள்ளது கிளை வாய்க்கால்களை பொதுப்பணித்துறை இதுவரை தூர்வாரப்படாததால் வடிய வழியின்றி நிலங்களிலேயே தேங்கி நிற்பதால் நடவு செய்த இளம் நாற்றுகள் அழுகும் தருவாயில் உள்ளது என விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள் குறுவை சாகுபடி பணிகளை தொடங்கியுள்ளனர் இயந்திர நடவுக்காக தயார் செய்யப்பட்ட பல இடங்களில் நடவு செய்யப்பட்டு ஒரு வார காலமே ஆகியுள்ளது மேலும் பல விவசாயிகள் கடந்த ஐந்து நாட்களாக நேரடி நெல் விதைப்பு செய்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த நான்கு நாட்களாக சீரான அளவு மழை பெய்து வந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருந்த தருணத்தில் நேற்று இரவு பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் நேரடி விதைப்பு செய்யப்பட்ட மற்றும் இயந்திர நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்கள் நீரால் சூழப்பட்டு சேதமடைந்துள்ளது மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செம்பனார் கோவிலில் அதிகபட்சமாக எழுபத்தி நான்கு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது மாவட்டத்தில் சராசரியாக நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது கடந்த நான்கு நாட்களாகவே வயலில் நீர் தேங்கியிருந்த நிலையில் நேற்று பெய்த மழையால் கீழ மருதநல்லூர் கொற்றவநல்லூர் அருவாப்படி வில்லியநல்லூர் நீடூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இளம் நெற்பயிர்கள் முழுவதுமாக நீரில் சூழப்பட்டு சேதமடைந்துள்ளது மாவட்டம் முழுவதும் சுமார் ஏக்கர் இதுவரை நடவு செய்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்திருந்தனர் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் நீரில் மூழ்கியுள்ளது என டெல்டா பாசன விவசாய சங்க மாவட்ட தலைவர் அன்பழகன் கூறியுள்ளார் மழை தொடர்ந்து பெய்யும் சூழல் நிலவுவதால் பயிர்கள் முற்றிலும் அழுகிவிடும் என விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர் மேலும் பல்வேறு பகுதிகளில் கடந்த மூன்றரை வருடங்களாக வடிகால் வாய்க்கால்கள் மற்றும் கிளை வாய்க்கால்களை பொதுப்பணித்துறை தூர் வாரப்படாததால் குறுவை நடவு செய்திருந்த விவசாயிகள் பாதித்துள்ளதாக வேதனை டெல்டா பாசன விவசாயிகள் சங்க தலைவர் மயிலாடுதுறை மாவட்டம் நேற்று இரவு எட்டு மணிக்கு பெய்ந்த மழை அதாவது நாலு சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் நாலு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு அரௌண்டு கிட்டத்தட்ட குருவன் நடுவு வந்து எண்பதாயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட நிற்க இதுவரைக்கும் நடுவு கடுமையான நடுவு ஓடிக்கிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில் அக்னி நட்சத்திரத்தில் இந்த டயத்தில் வந்து மழை பெய்யறது வந்து சாத்தியமே கிடையாது அதாவது இது வரைக்கும் விட்டு விட்டு பெஞ்சது அதெல்லாம் எங்களுக்கு பாதிக்கலை ஆனால் நேற்று இரவு நாலு சென்டிமீட்டர் பெஞ்ச மழை இன்றைக்கி நாங்கள் நட்டு கிட்டத்தட்ட அது நானூறு ஏக்கர் கிட்டத்தட்ட நாங்கள் நிட்டு ந நடு ஏரியாவில் தான் நிற்கிறேன் அதாவது கீழ மருதா நல்லூர் கொத்தவநல்லூர் அருவபடி கிராமம் இந்த மூணு கிராமம் தான் அதிகமாக பாதிச்சிருக்கு ரொம்ப கடுமையாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்னும் அதிகம் பாதிச்சிருக்கு அதெல்லாம் இன்னும் போய் பார்க்கல அது போய் பார்த்தா தான் தெரியும் தற்சமயத்துக்கு இந்த ஏரியாவில் நான் நிற்கிறதால இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு இங்கே பாதிச்சிருக்கு இதுக்கு காரணம் வந்து கடந்த மூணு ஆண்டுகளாக வாக்கா வெட்டவில்லை அதாவது ஒவ்வொரு வருஷமும் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து பட்ஜெட்டு ஒதுக்குறாங்க விவசாயத்துறையில் பீடபிள்டி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அக்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேளாண்மைக்கும் பொறியியல் துறைக்கும் பட்ஜெட் ஒதுக்குறாங்க இங்கே பாருங்கள் இந்த வாய்க்கால் வெட்டாத காரணத்தால் தான் எங்களுக்கு பாதிக்குது நான் நிற்கக்கூடிய ஏரியா வந்து பள்ளம் ஏரியா ஒரு தண்ணி பேஞ்சதுன்னா மழை பெஞ்சுதுன்னா அதை கொப்பிடிச்சிக்கணும் தண்ணி உடனே அதுக்கு காரணம் என்ன நீங்கள் வந்து செய்யக்கூடிய பட்ஜெட்டு ஒதுக்கணுன்னு இந்த வாய்க்கால் முறையாக வெட்டி கொடுத்துருந்தீங்கன்னா எங்களுக்கு கிடையாது ஒவ்வொரு பீரியடும் மழை வர நேரத்துக்கு நாங்கள் பேட்டி கொடுக்கவும் அதை வந்து அதிகாரிகளுக்கு வந்து பார்க்கவும் அதோடு போயிடுவாங்க ஆனால் விவசாயிகள் தான் கஷ்டப்படுறோம் காலம் முழுக்களையும் விவசாயிகள் வேதனைப்படுறோம் கஷ்டப்படுறோம் எங்களுக்கு எங்களுக்கு மீண்டு போகிறதுக்கு வழி கிடையாது எங்களோட வாழ்வாதாரமே விவசாயம்தான் மயிலாடுதுறையை பொறுத்தளவுக்கு எங்களோட வாழ்வாதாரம் விவசாயம் தான் இந்த விவசாயத்தை கலந்து பண்ணால் மாண்புமிகு முதலமைச்சர் தான் கலந்து பண்ணணும் இது டெல்டா டெல்டாங்கிறது மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தொகுதி அப்படிங்கும் போது அவங்க இதை அவங்களே வந்து இது எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கலைன்னா இப்படிப்பட்ட காலத்தில் நாங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் சுத்தமாக அழிஞ்சு போச்சிங்க இதுக்கு வந்து ப கடந்த ஜனவரி மாதம் பேஞ்ச அறுபதாயிரம் ஹிட்டர் கூட இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஒரு இதுவுமே கொடுக்கல அதாவது ஏலம் இது கொடுக்கலை அந்த பணம் கூட இது வரைக்கும் கொடுக்கல இப்போ அழிஞ்சு பணத்துக்கு என்ன கொடுக்க போகிறாங்க நட்டு பாருங்க அவன் தாலி அடமானம் வச்சு பொண்டாட்டி நகை அடமானம் வச்சு வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு வந்து நட்டான் நட்டுபிட்டு இன்னும் ஒன்றும் கொடுக்கல நட்டாங்க சாரி நட்டான்னு சொல்ல நட்டாங்க அவங்க நட்டத்துக்கோட வந்து இந்த பிரச்சனை தான் இது உடனடியாக தமிழக முதல்வர் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் என்ன நடக்குதுங்கிறது வந்து உங்களுக்கு தெரியணும் இது உடனடியாக ஆக்ஷன் எடுங்க தேங்க்யூ வெரி மச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க